Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வரும் புதிய பிராட்வே தற்காலிக பேருந்து நிலையம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிராட்வே பேருந்து நிலையத்தில் இட நெருக்கடி அதிகரித்து விட்டதாலும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் போதுமானதாக இல்லாததாலும் நகரத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப பிராட்வே பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே சென்னை மாநகராட்சி பிராட்வே பேருந்து நிலையத்தை இடித்துவிட்டு மின்சார ரயில், மெட்ரோ ரயில் உள்ளிட்ட போக்குவரத்து வசதிகளுடன் மல்டி மாடல் போக்குவரத்து அம்சங்களுடன் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளது. மிகப்பெரிய வர்த்தக வளாகத்துடன் கூடிய இந்த பேருந்து நிலையம் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு சதுர மீட்டர் பரப்பளவில் மொத்தம் பத்து மாடிகள் கொண்ட கட்டிடமாக இருக்கும். இரண்டு பேஸ்மெண்ட்டுகள், பேருந்துகள் நிறுத்துவதற்கு இரண்டு தளங்கள், மீதமுள்ள ஆறு தளங்களும் வர்த்தக பயன்பாட்டிற்காக கடைகள் உள்ளிட்டவை அமைக்கப்படும். இந்த புதிய பேருந்து நிலையத்தை அடுத்த இருபத்தி நான்கு மாதங்களிலும் வர்த்தக கட்டிடம் மற்றும் குறளகம் கட்டிடத்தை அடுத்த முப்பது மாதங்களிலும் முடிக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. தற்போது சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்துள்ளதால் விரைவில் கட்டுமான பணிகள் தொடங்க வாய்ப்புள்ளது. இதனால் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ராயபுரம் ரயில் நிலையம் அருகே இப்ராஹிம் சாலையில் ராயபுரம் என்ஆர்டி பாலத்திற்கு அருகில் சென்னை துறைமுகத்துக்கு சொந்தமான மூன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு தற்காலிகமாக பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த இடத்திற்கு ஆண்டுக்கு ரூபாய் மூன்று புள்ளி எண்பத்தி ஆறு கோடி வாடகையாக சென்னை துறைமுகம் நிர்ணயித்துள்ளது. தற்காலிக பேருந்து நிலையத்திற்கான இடத்தை சீரமைக்கும் பணிகள் எண்பது சதவீதம் முடிவடைந்துள்ளன. பேருந்து நிலையம் முழுவதும் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நிழற்குடை, பயணிகள் அமர்விடம், நான்கு கண்டெய்னர் பெட்டிகளில் ஆண்களுக்கு பதினாறு கழிப்பறைகளும் பெண்களுக்கு பன்னிரண்டு கழிப்பறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. டிக்கெட் கவுண்டர்கள், பாலூட்டும் அறை, முதலுதவி அறை, ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் ஓய்வறை, உணவு அருந்தும் அறை உள்ளிட்டவை நான்கு கண்டெய்னர் பெட்டிகளில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தற்காலிக பேருந்து நிலையம் கடந்த ஜூன் மாதம் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னும் பணிகள் முழுமையாக முடியாததால் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இதனிடையே இந்த பேருந்து நிலையம் முறையான பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. பட்டப்பகலிலேயே மதுவெறியர்கள் மது அருந்தும் கூடாரமாக மாறியுள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் அமர்ந்து மது அருந்தும் மர்ம நபர்கள் நிழற்குடையில் உள்ள பதாகைகள் மற்றும் இருக்கைகளை சேதப்படுத்துகின்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட பாட்டில்கள் சிதறி கிடக்கிறது. பல வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்தி வரும் இடமாகவும் மாறி வருகிறது. பாக்கு, போதை மருந்துகளை பயன்படுத்தி எச்சில் உமிழ்ந்து சுகாதாரமற்ற இடமாக உள்ளது. மேலும் மதுப்பிரியர்கள் இங்கேயே படுத்து உறங்குகின்றனர், சிறுநீர் கழிக்கின்றனர். இதனிடையே இந்த இடத்தில் கிரிக்கெட் விளையாட வரும் சிறுவர்கள் இதை பார்த்து தவறான வழிகளில் செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கால்நடைகள் பேருந்து நிலையத்தில் சாணம் மற்றும் குப்பை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுகிறது. சுகாதாரம் இல்லாததால் ஈக்கள், கொசுக்கள் அதிகரித்து அங்கு ஓரிரு நிமிடம் கூட உட்கார முடியாத நிலை உள்ளது.
ஆகவே இந்த புதிய தற்காலிக பேருந்து நிலையத்திற்கு பாதுகாப்பு கொடுத்து விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின உங்களது மேலாத கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.